அந்த சின்னந்த குழந்தைகளுக்கு ஒரு தேசிய உணர்வை உணர்ச்சியை இந்த தேசிய குடிக்கக்கூடிய மரியாதை எல்லாம் காட்ட வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த ஊர்வலத்தை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றோம் ஏதோ ஒரு இளைஞனுக்கோ இளைஞைக்கோ நான் ஒரு யூனிஃபார்ம் போடணும் பாதுகாப்பு படைக்கு போகணும் பிஎஸ்எஃப் போகணும் சிஆர்பிஎஃப் போகணும் இந்தியன் ஆர்மிக்கு போகணும் தமிழ்நாடு காவல்துறையில் நான் சேரணும் நானும் ஒரு காவல் ஆய்வாளராக பணிபுரிய வேண்டும் என்னுடைய உயிரை குச்சமாக மதித்து இந்த நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று யாரோ எங்கேயோ ஒருவருக்கு அதற்காகத்தான் இது போன்ற கொடி பேரணியை நாம் நடத்துகின்றோம் எல்லோரையும் எதுவும் இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் தேசிய உணர்வோடு கலந்து கொள்வோம் மதம் கிடையாது இந்தியர் என்கின்ற உணர்வு மட்டும்தான் நம்ம இணைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பேரணிக்கு வருண பகவானே வழிவிட்டு பார்த்து மகிழ்ந்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்

இந்தியாவுல இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியாது எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கின்ற இருநாட்டு கொள்கைலா எல்லோருமே ஒரு கனத்த போகும் பொழுதும் கூட கனத்த இதயத்தோடு நாம் ஒத்துக்கொண்டோம் பிரிட்டிஷ்காரங்க ஒத்துக்கிட்டாங்க எத்தனையோ பேர் ஒத்துக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நமக்கு சுதந்திரம் ஒரு நாள் முன்பு பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் இரண்டு நாட்டை பிரிச்சாச்சு அதன் பிறகு பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்களை நம்ம சகோதரராக பார்த்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரச்சனை மேல் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யுத்தம் பார்த்தீங்க மிகப்பெரிய யுத்தம் அது ஐநா சபையில போய் அப்பவே அந்த யுத்தம் நிறுத்தப்பட்டது நேரம் ஐநா சபைக்கு போனார் அப்பவே காஷ்மீர்ல எழுபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தான் அவர்கள் பிடித்து வைத்துக் கொண்டார் மொத்தமாக காஷ்மீரை பொறுத்தவரை இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தான் புடிச்சு ஆரம்பித்த பிரச்சனை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது நான் எங்கேயும் கூட பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு அப்பாவையே யாரும் கூட இந்தியாவில் இருந்து எந்த முதல் யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இரண்டாவது யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மூன்றாவது யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நான்காவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது தொடர்ந்து யுத்தமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் காஷ்மீரில் தீவிரவாதத்தை வளர்த்துறாங்க பக்கத்து நாளாக இருந்து நம்முடைய சகோதர நாளாக இருந்தும் கூட எல்லை கிடந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பாகிஸ்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனை முறை அவர்களுக்கு நாம் புத்தி கற்பித்தாலும் கூட அவர்களுக்கு தெரியவில்லை இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் பெகல்காம் அப்படிங்கிற இடத்துல நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் அங்க போயிருக்கிறாங்க கோடை விடுமுறை புதிதாக திருமணமானவங்க காஷ்மீரை இதுவரை பார்க்கவே இல்லை என்று சென்றவர்கள் வட இந்தியாவுக்கு போய் பார்க்கிறேன்னு போனவங்க இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் முதலா பேர் கர்நாடகா ஹூப்ளியில இருந்து இருந்து எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஒரு சுற்றுலாவுக்காக சேமித்து வைத்து குடும்பமாக போனவங்க அங்க இருபத்தி ஆறு பேரு எப்படி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில பிரித்து நீ ஹிந்துவா முஸ்லீமா என்கின்ற வார்த்தையை கேட்டு நீ ஹிந்துவா நீ இஸ்லாமியர் என்று சொன்னால் இருந்து சில விஷயங்களை சொல்லு சில வார்த்தைகளை சொல்லு படி இந்த அளவுக்கு மிக கொடூரமாக நாம் அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்றோம் இஸ்லாமியர்கள் நம்முடைய நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாம அண்ணன் தம்பிகளாக வாழ்கிறோம் ஆனா ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பட்ட பகல்ல இருபத்தி ஆறு பேர் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி சுடுவாங்களோ அமர வைத்து நெத்தி போட்டில தலைக்கு பின்னால் இருபத்தி ஐந்து இந்தியர்களை ஒரு நேபாள் இருபத்தி ஆறு பேர்த்து சுட்டுக் கொண்டு விட்டு அதுவும் ஒரு சிமோகாவை என்னையோடு என்னையும் என் கொண்டு எங்களை மட்டும் எதற்கு உயிரோக வைக்கிறீங்கன்னு கேட்ட பொழுது ஒரு தீர்வாய் சொல்லுகின்றான் உன் கணவனை கொன்று விட்டோம் என்று மோடியிடம் நீ சொல்வதற்காக உன்னை உயிரோடு விடுகின்றோம் நம்முடைய இந்திய பாதுகாப்பு படை நம்முடைய முப்படைகள் ஒன்றாக இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என்பதை உருவாக்கி முதன் முதலாக இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு நாம் காட்டியிருக்கின்றோம் நம்மால் பாகிஸ்தானை எதுவும் செய்ய முடியும் என்பதை காட்டியிருக்கின்றோம் மே ஏழாம் தேதி அதிகாலையில் நமது சர்வதேச எல்லை பகுதியில் இருந்து இன்டர்நேஷனல் பார்டர் ஐபி சர்வதேச எல்லை பகுதியில் இருந்து மே ஏழாம் தேதி காலையில நூறு கிலோமீட்டர் தாண்டி பாகிஸ்தான் எல்லைக்குள்ள நூறு கிலோமீட்டர் தாண்டி யோசிச்சு பாரு நூறு கிலோமீட்டர் எல்லையிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்க யோசிச்சு பாருங்க நூறு கிலோமீட்டர் தாண்டி பகவல்பூர் என்கின்ற இடத்துல லஷ்குரி தொய்பா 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 தீவிரவாதத்தினுடைய தலைமை இடமாக இருக்கக்கூடிய பகல்பூர போய் அடித்தது இஸ்புல் முஜாஹிதீன் அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய முரடிக்கே ஊர் அடிக்கிற ஒன்பது இடத்தை அடிக்கின்றார் அன்னைக்கே நம்ம சொல்றோம் எங்களுடைய நோக்கம் தீவிரவாதத்தை அழிப்பது மட்டும்தான் அப்பாவி பொதுமக்களை கொள்வது எங்களுடைய நோக்கம் அல்ல நீங்க தீவிரவாதத்தை வளர்த்து இந்திய நாட்டுக்குள்ள விட்டு கேஷ்மீர் எங்களுடைய அப்பாவி மக்களை கொன்றை ஒன்பது இடத்துல அடித்து விட்டு தெளிவாகச் சொன்னோம் இது பாகிஸ்தான் மக்களின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் அல்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு புகரணமாக சென்றக்கூடிய ஒன்பது இடத்தை அடித்திருக்கின்றோம் புத்தி தெளித்துக் கொள்ளுங்கள் மறுபடியும் அது போல் செய்யாதீர்கள் என்பதை மோடி மிகத் தெளிவாக சொன்னார் அதன் பிறகு பாகிஸ்தான் அதற்கு பள்ளிக்கு பள்ளி தீர்ப்பதற்காக மே ஏழாம் தேதி இரவு எட்டாம் தேதி அதிகாலையில நம்முடைய பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதி குறிப்பாக புஞ்ச் பகுதி காஷ்மீர் பஞ்சாப் பகுதி ராஜஸ்தான் போன்ற எல்லையோர கிராமங்கள் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை நேரடியாக அங்கிருந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தார்கள் அன்று மட்டுமே பதினாறு இந்தியர்கள் தன்னுடைய உயிரை விட்டார்கள் இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட இதில் பாருங்க மேஜர் அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்கள உயர் அதிகாரிகள் ஆர்மி கோர்ல வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர் மருத்துவ உதவியாளர்கள் அஞ்சு பேர் இவங்க எல்லாமே அப்பாவிகளை எந்தவித காரணமும் இல்லாமல் செல்லிங் செய்து வார்டர்ல கொண்டாங்க அதன் பிறகு மறுபடியும் நாம் பாகிஸ்தானுக்கு சொல்றோம் நாங்க ஒரு படி மேல முதல்ல நூறு கிலோமீட்டர் தாண்டி பகவல்பூர் என்பதை அடித்து காட்டினோம் இன்னைக்கு ராவல் பிண்டைக்கும் கராச்சிக்கும் வரப்போறோம் உங்களுடைய விமானப்படையினுடைய தளத்தை நாங்கள் அடிக்கப் போகின்றோம் உங்களுடைய நன்மை என்ன இருக்கோ அதை உங்களால விமானத்தை உங்களுடைய விமானத்தை நாம் சேதாரப்படுத்துவோம் நாம் சொல்றோம் நம்முடைய தாக்குதல் என்பது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அப்பாவிகள் மே ஏழாம் தேதி காலையிலே தீவிரவாதிகள் மீது எட்டாம் தேதி காலையில உங்களுடைய பாதுகாப்பு படை மீது நாங்கள் அடித்தோம் காரணம் அங்க அங்கிருந்து மிசை எங்க ஊர்மேல அப்பாவி பொதுமக்களுக்கு உங்க அதன் பிறகுதான் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் மாச்சி புத்தி வந்துச்சு உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் ஒரு ஒரு நாளாக கெஞ்சி கூட்டாடி அவங்களாகவே நம்முடைய டைரக்டர் மிலிடரி நாள் டி மணிக்கு எம் செய்து இந்த மாதிரி நம்ம சண்டையை நிறுத்திக் கொள்வோம் அதனால் நீங்களும் சண்டையை நிறுத்துவதாக அறிவியுங்கள் என்று சொல்லி சண்டை நிறுத்தப்பட்டது என்று பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார் சண்டை நிறுத்தப்படவில்லை இரண்டு நாடுகளுடைய சண்டைக்கு பாஸ் செய்திருக்கிறோம் தற்காலிகமாக தற்காலிகமாக ஒரு பாஸ் அறிவிச்சிருக்கிறோம் தற்காலிகமாக ஒரு முடிவு கொடுத்து அதை நிறுத்தி தற்காலிக வைத்திருக்கிறோம் இந்தியாவின் மீது பாகிஸ்தான் நடத்தக்கூடிய ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதலையும் நம்முடைய இந்திய நாடு அதை ஆக்ட் ஆஃப் அதை போர் என்று பார்க்க போகின்றோம் ஐநா சபைக்கு போவதோ உங்களை அழைத்து பேசுவதோ இந்தியாவினுடைய தலைவர்களுடைய கையில் அது இல்லை கையில் இருந்து பாகிஸ்தானே எடுத்துட்டார் நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் பொதுமக்கள் தீவிரவாதி தாக்குதல் நடத்தப்பட்டால் எங்கள் மீது போர் தக்க பதிலடி கொடுப்போம் என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய தண்ணியை நிறுத்தி இருக்கின்றோம் பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் தண்ணியும் ரத்தமும் ஒன்றாக கலந்து ஓடுவதற்கு வாய்ப்பே இல்லை எங்கே ரத்தம் ஓடுகின்றதோ அங்கே தண்ணீர் விடுவதற்கு வாய்ப்பே இல்லை இதையெல்லாம் நாட்டு மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் எப்படி நமக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எல்லாம் இந்த கொடி யாத்திரையின் மீது சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாநில தலைவர் அன்பண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் நமக்கு தெரியும் போர் என்று வந்தால் இது போன்ற நம்முடைய வீர மனிதர்கள் கொல்லப்படுவது எல்லா போரையும் பார்க்கணும் போர் நம்ம கையில் இல்லீங்கயா நாம் எப்பொழுதும் போரை விரும்பி இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்றாம் தேதி நாமெல்லாம் புத்தாண்டு கொண்டாடி பொழுது பஞ்சாப்ல பத்தான்கோட் என்கின்ற இடத்துல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க உங்க போலீஸ் அனுப்பி நீங்களே கோட்ல நீங்களே இருவரும் சேர்ந்து தீவிரவாதியை முதன் முதலாக சுதந்திர இந்தியாவில் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு படை இந்திய எல்லைக்குள்ள வந்து பத்தாம் கோட்ல செக் பண்ணி பார்த்தா அதன் பிறகு பாகிஸ்தான் போன பிறகு அந்த பாதுகாப்பு படை வீரர்கள் நம்முடைய காவல்துறை வர கோட்டை பொறுத்தவரை பொறுமையாக அமைதியை காக்கும் முடிந்தது அதன் பிறகு அதே செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினாறுல ஊரியல நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் பத்தொன்பது பேர் கேம் போய் கொண்டார் அதற்கு பழிக்கு பழியாக பத்து நாட்கள் கழித்து இந்தியா முதன் முதலாக லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்லோசியை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போய் பணி தீர்த்து விட்டு வந்தோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமால நம்முடைய சிஆர்பிஎ வீரர்களை முப்பத்தி நான்கு பேரை கொண்டாங்க அதற்கு பத்து நாட்கள் கழித்து பாலாகோட்ல இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டி விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்தினோம் ஒரு ஒரு முறையும் ஒரு படி நம்ம மேல போறோம் முதல்ல பாகிஸ்தானை கூப்பிட்டோம் இரண்டாவது ஊறி நடந்த பொழுது எல்ஓசியை தாண்டினோம் புல்வாமா நடந்த பொழுது இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டினோம் பேகழம் நடந்த பொழுது பாகிஸ்தானோட இதயத்திலே கை வைத்து விட்டு வந்திருக்கிற நாம் யாரும் போரை விருப்புவது கிடையாது இருந்தும் நாம் போருக்கு தயாராக இருக்கின்றோம் போர் நடந்தால் எதையும் இழப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம் பொன்னோ பொருளோ உயிரையும் இந்த சூழல்ல இந்த தேசிய கொடி பேரை நடந்து கொண்டிருக்கிறார் சொன்னாங்க தேசிய உணர்வோடு நாம் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் சாதி மதம் எல்லாம் தாண்டி கட்சி கோட்பாடுகள் எல்லாம் தாண்டி நம்முடைய பாதுகாப்பு படை எடுக்கக்கூடிய இந்த துணிவான முடிவுகளுக்கு நம்முடைய பாரதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு அதே நேரத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாற்றையும் தாண்டி ஒன்னா காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் இந்த விஷயத்தை ஒற்றுமையாக பாரத பிரதமருக்கு பின்னால் அணிவகுத்து நின்றிருக்கிறார்கள் அது நமக்கு இந்தியர்களாக சந்தோஷம் அரசியல் தலைவர்கள் ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது எல்லாத்தையும் கடந்து நம்மோடு பிரதமரோட கலந்து நிற்கின்றார்கள் என்பது நமக்கு ஒரு பெரிய அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நாம கொடி கொடி பேரணிக்கு வந்துட்டோம் அதே நீங்க காட்டில் இருக்கக்கூடிய தேசியம் பரிந்து இதை தாண்டி இன்னும் நம்ம தேசியத்தை காட்டணும் குழந்தைகளுக்கே நம்முடைய இந்திய தேசியத்தை சொல்லி வளர்க்கிறது சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள் நாட்டுக்காக உயிரை கொடுத்தவங்க எப்படிப்பட்ட பேர் இந்த நாட்டினுடைய தன்மை என்ன எப்படி இந்த நாட்டுல எத்தனையோ மனிதர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த நாட்டை இந்திய வரைபடம் என்று சொல்வதை விட இந்திய நாடாக வைத்திருக்கின்றார் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நாடாக இருக்கின்றோம் தோரகாவில் இருந்து அருணாச்சல பிரதேஷ் வரை உதயநாளாக இருக்கின்றோம் ஆனால் நமக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இதையெல்லாம் கடந்து நாம் நிற்க வேண்டும் அதற்கும் இது போன்ற அற்புதமான ஒரு குடி பேரணி நம்ம எல்லாம் ஒரு இடத்துல ஒருங்கிணைத்திருக்கிறோம் அருமை சொந்தங்களே நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்துல நான் கட்சியின் சார்பாக நம்முடைய தலைவர் சார்பாக நன்றிகளை ஒரு மட்டுமல்ல இதை நம்ம எல்லோருக்கும் எடுத்து சொல்லி எல்லோரும் உணர்வோடு இருக்கும் நம்முடைய இது எங்கேயுமே மதம் சார்ந்த பிரச்சனை இல்லைங்க எத்தனையோ நம்முடைய வீட்டு பக்கத்துல இஸ்லாமிய சொந்தங்கள் இருப்பாங்க ஏதோ ஒரு தீவிரவாதி வந்து நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டதற்காக அவருடைய நோக்கம் என்ன நம்முடைய நாட்டிலே மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த தீவிரவாதியினுடைய நோக்கம் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மதத்தை கேட்டு கொண்டு பிறகு நம்முடைய நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்று அதையெல்லாம் கடந்து நாம் பாகிஸ்தானுக்கு சொல்லி இருக்கின்றோம் நாம் இந்தியர்களாக எப்பொழுதும் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி மதம் காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம பக்கத்துல எந்த மதம் எந்த ஜாதி யாராக இருந்தாலும் கூட ஒற்றுமை உணர்வோடு நாம் பேசி எல்லோரையும் இந்திய உணர்வோடு வைத்திருப்பது இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருடைய கணக்கு அன்பு சொந்தங்களே மிக அற்புதமாக நடந்திருக்கக்கூடிய இந்த கொடி பேரணி வருகின்ற காலம் நாம் பொறுத்திருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம் என பிரதமர் சொன்ன பிறகு இன்னொரு முறை இந்தியாவின் மீது பாகிஸ்தான் பாடம் கற்றுக் இல்லை

இந்தியாவுக்கு அடுத்த முறை நாம் ஏவுகணையை அனுப்பும் பொழுது அது பாகிஸ்தானுடைய இதயத்தை தொலைக்க போகிறது அது அப்பாவி பொதுமக்களுக்கு சேதாரம் வேண்டாம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பொறுமையாக நம்முடைய நாடு கொண்டிருக்கிறது பாகிஸ்தானுடைய கையில் இருக்கு பகிரக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில் கையில் இருக்கு இந்த அமைதியை அவர்கள் விரும்புகிறார்களா இல்லை போர் தொடுப்பதற்காக அவங்க விரும்புகிறார்களா அதனால் எதற்கும் தயாராக இருப்போம் எப்பொழுது நம்முடைய பாதுகாப்பு படை நம்மை கேட்டாலும் நம்முடைய உயிரை கொடுப்பதற்கு உணர்வை கொடுப்பதற்கு பொருளை கொடுப்பதற்கு நம்முடைய பாதுகாப்பு எல்லா தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து குறிப்பாக அண்ணன் ஐநா நாகேந்திரன் அவர்கள் இது அற்புதமான சென்னையில் சென்னையிலிருந்து ஒரு ஒரு பகுதியாக நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் ஒரு பெரிய தேசிய எழுச்சியை தமிழகத்தில் நம்முடைய கட்சி நண்பர்கள் தலைவர்களோடு சேர்த்து விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்